நண்பர்களுக்கு வணக்கம். இனி நம்ம வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல தரத்தில் குறைந்த விலையில் ஒரு 5 மாடுகளோட விற்பனை இப்போ தாங்க பார்க்க போகிறோம். 5 மாடுகளும் ஒரே இடத்துலேருந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. வீடியோ முழுமையாக பாருங்கள். அப்போ தான் மாடுகளோட விலை என்ன, அட்ரஸ் எங்கே இருக்கலாம் நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் முதலாவதாக பார்த்துட்டு இருக்க இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹெச்எஃப்ல ஒரு டாப் குவாலிட்டியான மாடு அப்படின்னே சொல்லாங்க. நல்ல தரத்தில் ஹைட்டு வெயிட்டு எல்லா குவாலிட்டியுமே இருக்குதுங்க. ஒரு மாட்டில் எல்லா பொறுப்பும் இருக்குதுங்க. நல்ல மூலச்சனங்க. ஒரு குட்டை மூஞ்சில் நல்ல ஒரு அழகான மாடுங்க. போடி டைப்பில் நல்ல தரத்தில் இருக்குதுங்க மாடு. இன்னும் பல்லே போட கிடையாதுங்க. பல்லே போடாமல் நல்ல ஒரு தலையீத்து மாடுங்க. வயலில் குறைஞ்ச ஒரு 10 ஈத்துக்கு தாராளமாக வச்சு கறந்துக்கலாம். ஒரு ஈத்து மாடு என்ன சைஸில் இருக்குமோ அந்த சைஸில் இருக்குதுங்க. நல்ல உயரம் எல்லாமே இருக்குதுங்க. நல்ல நீரேத்தமும் இருக்குதுங்க. நல்ல ஷைனிங் இருக்குதுங்க. தலையீத்துலேயே நல்ல ஒரு அதிக கறவைத்திறன் வந்து பார்த்திங்கன்னா எதிர்பார்க்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. பல் போட கிடையாதுங்க. தலையீத்து மாடு சுழி சுத்தமாக இருக்குது. எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்ல தெளிவான மாடுங்க. 9 மாதம் வந்து பார்த்திங்கன்னா சினை நிறைவுங்க. இன்னும் கண்ணு போட ஒரு 10லேருந்து 15 நாள் வரைக்கும் டைம் இருக்குது அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. மடி தோல் லூஸ்லாம் ஃபுல்லாக இருக்குது. இப்போ தாங்க மடி எடுக்கவே ஸ்டார்ட் ஆயிருக்கு. இன்னும் 10லேருந்து 15 நாள் ஆகுன்ற பட்சம் நல்லாவே மடி எடுக்கும். நீங்கள் வாங்கிட்டு போகிற விலையை விட மடி விடுற ஸ்டேஜில் வந்து பார்த்தீங்கன்னா லாபத்துக்கு விற்கலாம். அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மாடு தரத்தில் இருக்குது அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இன்னும் ஒரு 15 நாளில் வந்து பார்த்தீங்கன்னா மாடு கன்று ஈனுங்க. தலையத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு நாளைக்கு கேரண்டியாக ஒரு 14லேருந்து 15 லிட்டர் கறவை திறன் கேரண்டியாக எதிர்பார்க்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. மாடுமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த தரத்தாங்க இருக்குது. எப்படி பார்த்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாம் நீத்தெல்லாம் 15 லிட்டருக்கு மேலே தான் கறவை கறக்கும் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. நல்ல குவாலிட்டியில் இருக்குதுங்க. தலையீத்து மாடலை பொறுத்த வரைக்கும் கறவை கேரண்டி கிடையாதுங்க. அது இருக்கிற தரத்தையும் ரகத்தையும் வச்சு ஒரு கறவை திறன் சொல்கிறோம். அதுலேருந்து வந்து கொஞ்சம் முன்ன பண்ண கறக்கலாங்க. பெரிய வித்தியாசம் வந்து பார்த்தீங்கன்னா கறவை வராதுங்க. இந்த மாட்டை பொறுத்த வரைக்கும் தலையீத்துல ஒரு 15 லிட்டர் பால் வந்து பார்த்தீங்கன்னா சாதாரணமாக கறக்கூடிய அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்ல தரத்திலே இருக்குதுங்க. குணம் ரொம்ப சாதுவான குணங்க. குணத்தில் எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு. தண்ணி தீவனத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இந்த மாட்டோட விற்பனை விலையை பொறுத்த வரைக்கும் ரூபாய் 57,000 சொல்லியிருக்காங்க. தேவைன்றதுக்கு மட்டும் வீடியோ இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு அனுப்புறாங்க. விலை கண்டிப்பாக இதிலிருந்தும் அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணியே வாங்கிட்டு வாங்க. ஒரு ஹெச்எஃப்ல நல்ல தரத்தில் ஒரு மாடு வேணும், வாங்கிட்டு போனாலும் 4 பேர் வந்து பார்த்தீங்கன்னா எங்கே வாங்கிட்டு வந்தீங்க அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல குவாலிட்டியான மாடாக வேணும், ஒரு 10 ஈத்து வச்சு கறக்கிற மாதிரி வேணும், பல்லு போடாமல் ஒரு தலையீத்து மாடாக வேணும் அப்படின்றவங்க தாராளமாக இந்த மாட்டை நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாங்க. அடுத்த இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹெச்எஃப் கிராஸ் மாடுங்க. கலர் வந்து பார்த்தீங்கன்னா காரி சட்டியில் நல்ல முகலட்சணமான மாடுங்க. ரொம்ப ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குறைந்த விலை தான் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. பல் வந்து பார்த்தீங்கன்னா 4 பல் தாங்க போட்டிருக்கு. 4 பல்லு தலையீத்து மாடுங்க. வயலில் இந்த மாடுமே குறைஞ்ச ஒரு 10 ஈத்துக்கு தாராளமாக வச்சு கறந்துக்கலாங்க. நல்ல மடிசெட் இருக்குதுங்க. தலையீத்துல நல்ல ஒரு டீசெண்டான கறவைத்தன் வந்து பார்த்தீங்கன்னா எதிர்பார்க்கக்கூடிய மாடுங்க. 4 பல்லு தலையீத்துங்க. சுழி சுத்தமாக இருக்குது. எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்ல தெளிவான மாடுங்க.
9 மாதம் சினை நிறைவுங்க. இன்னும் கண்ணு போட ஒரு வாரத்துலேருந்து ஒரு 10 நாட்களுக்குள்ளே அதிகபட்சம் வந்து பார்த்தீங்கன்னா மாடு கன்றியணும் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. மடி நல்லாவே எடுத்துருச்சுங்க. இன்னும் தோல் லூஸ் இருக்க பட்சம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா மடி எடுக்கும். தலையீத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு 6 6 12 லிட்டர் வரைக்கும் கறவைத்திறன் எதிர்பார்க்கக்கூடிய மாடுங்க. ஒரு 11லேருந்து 12 லிட்டர் வரைக்கும் கறவைத்திறன் கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. மாடு வந்து பார்த்தீங்கன்னா அந்த தரத்தில் தாங்க இருக்குது. குணம் ரொம்ப சாதுவான குணங்க. யாரெல்லாம் பிடிச்சிக்கலாம், யாரெல்லாம் கறவை வந்துக்கலாம். கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லைங்க. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு தாங்க. தண்ணி தேவனத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. நல்ல நெத்தி வேலையில் ஒரு கொம்பு டைப் மாடுங்க. நல்ல முகலட்சணமான மாடுங்க. இந்த மாட்டோட விற்பனை விலையை பொறுத்த வரைக்கும் ரூபாய் 45,000 சொல்லியிருக்காங்க. தேவைன்றதுக்கு மட்டும் வீடியோ இருக்கிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். விலையை கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்பாங்க. ஒரு 11 12 லிட்டர் கறவைத்திறன் வேணும், நல்ல முகலட்சணமான மாடாக வேணும், ஒரு HF cross மாடாக வேணும், வாயில குறைஞ்ச ஒரு 5-6 கறக்கிற மாதிரி வேணும் அப்படின்றவங்க தாராளமாக இந்த மாட்டை நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாங்க. அடுத்த இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜெர்சி மாடுங்க. ஜெர்சியில் ஒரு போடி டைப் மாடு, நல்ல முகலட்சணமான மாடு, சுத்த சவலையில் இருக்கக்கூடிய மாடுங்க. இந்த மாட்டை பொறுத்தவரைக்கும் உங்களுக்கு வீடியோவில் பார்க்கறதுக்கு வேணால் மாடு சின்னதாக தெரியலாங்க. நல்ல உயரம் இருக்குது, நல்ல பெரிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. பல் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டே பல் தாங்க போட்டிருக்குது. 2 பல்லு தலையீத்து மாடுங்க. வயலில் குறைஞ்ச ஒரு 10 ஈத்துக்கு தாராளமாக இந்த மாடுமே வச்சு கறந்துக்கலாம். சுழி சுத்தமாக இருக்குது, எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்லா தெளிவான மாடுங்க. நல்ல கரை வர்க்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு மாடுங்க. 9 மாதம் சினை நிறைவுங்க. இன்னும் அதிகபட்சம் வந்து பண்ண ஒரு 15 நாட்களுக்கு உள்ள மாடு கன்றியணும் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இப்போ நல்லா மடி எடுத்திருக்குது. இன்னும் 15 நாள் ஆகுன்ற பட்சத்தில் வந்து பண்ணால் நல்லாவே மடி எடுக்கும். தலையீத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு 12 லிட்டர் வரைக்கும் இந்த மாடுமே கறவைத்திறன் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. ஒரு 12லேருந்து 13 லிட்டர் வரைக்கும் வந்து ஆவரேஜாக கறவைத்திறன் எதிர்பார்க்கக்கூடிய மாடுங்க. தலையீத்து மாடில் பொறுத்த வரைக்கும் கறவை கேரண்டி கிடையாதுங்க. அது இருக்கிற தரத்தையும் ரகத்தையும் வச்சு கறவைத்திறன் சொல்கிறோம். இந்த மாடு இருக்கிற தரத்துக்கு ஒரு 12 லிட்டர் வரைக்கும் வந்து பண்ணால் கறவைத்திறன் எதிர்பார்க்கலாங்க. குணத்தில் எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. ரொம்ப சாதுவான குணம். யாரெல்லாம் பிடிச்சிக்கலாம், யாரெல்லாம் கறவை வந்துக்கலாம். கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லைங்க. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு தாங்க. தனி தீவனத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இந்த ஜெர்சி கிராஸ் மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா ரூபாய் 46,500 சொல்லியிருக்காங்க. தேவைன்றவங்க மட்டும் வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்பாங்க. மாடு நல்ல சைஸ் இருக்குது. வீடியோவில் பார்க்க தான் வந்து பார்த்தீங்கன்னா மாடு சின்னதாக தெரியுது அப்படின்னு மாட்டோட உரிமையாளர் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. அடுத்த இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாடு ஒரு HF cross மாடு. நல்ல கலர்ஃபுல்லான மாடுங்க. காரி சட்டியில் நல்ல மூலட்சணமான மாடும் கூட. ஒரு கொம்பு டைப் மாடு, 2 பல்லு தலையீத்து மாடுங்க. நல்ல எலும்பு கணத்தில் ஒரு வாட்சாட்டமான மாடுங்க. வாயில குறைஞ்ச ஒரு 10 ஈத்துக்கு தாராளமாக வச்சு கறந்துக்கலாம். நல்ல மடிசெட் இருக்குதுங்க. தலையீத்துல நல்ல ஒரு கறவைத்திறன் எதிர்பார்க்கக்கூடிய மாடுங்க. 9 மாதம் சினை நிறைவுங்க. இன்னும் கண்ணு போட ஒரு 10 நாள் வரைக்கும் டைம் இருக்குது அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. அதிகபட்சம் ஒரு 10லேருந்து 15 நாட்களுக்கு உள்ளே வந்து பார்த்திங்கன்னா மாடு கன்று ஈனுங்க. நல்ல வீட்டு வளர்ப்பு, காட்டு மேய்ச்சலுக்கு ஏற்ற ஒரு பக்காவான மாடுங்க. சுழி சுத்தமான மாடுங்க. மாட்டில் எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்ல தெளிவான மாடாக இருக்குது அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இந்த மாட்டோட கறவைத்திறனை பொறுத்த வரைக்கும் தலையீத்தில் ஒரு நாளைக்கு இந்த மாடுமே ஒரு 12 லிட்டர் கறக்கிற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மாடு நல்லா தரத்தில் இருக்குது அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக இந்த மாடுமே ஒரு 12 லிட்டர் கறவைத்திறன் வந்து பார்த்தீங்கன்னா கறவை கேரண்டியாக எதிர்பார்க்கக்கூடிய மாடுங்க. மாடு அந்த தரத்தில் இருக்குது. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடுங்க. தண்ணி வந்து எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிழமையுமே தாங்கக்கூடிய மாடுங்க. குணமும் ரொம்ப சாதுவான குணம் தாங்க. யாரெல்லாம் பிடிச்சிக்கலாம், யாரெல்லாம் கறவை கறந்துக்கலாங்க.
இந்த மாட்டோட விற்பனை விலையை பொறுத்த வரைக்கும் ரூபாய் 47,500 மட்டும் சொல்லியிருக்காங்க. தேவைன்றவங்க மட்டும் வீடியோ இருக்கிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக நேரில் வர்றவங்களுக்கு அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நீங்களும் மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிட்டு வாங்க. அடுத்த இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாடு ஒரு ஹெச்எஃப் மாடுங்க. ஹெச்எஃப் கிராஸில் நல்ல தரத்தில் ஹைட்டு வெயிட்டு நல்ல சைஸ் இருக்குதுங்க. இந்த மாடுமே நல்ல எலும்பு கணத்தில் ஒரு வாட்சாட்டமான மாடு தாங்க. பல்லு 4 பல்லு தலையீத்து மாடுங்க. தலையீத்துல ஒரு அதிக கறவைத்திறன் வந்து பார்த்திங்கன்னா எதிர்பார்க்கக்கூடிய மாடுங்க. 9 மாதம் சினை நிறைவுங்க. இன்னும் கண்ணு போட ஒரு 10 நாள் வரைக்கும் டைம் இருக்குது. அதிகபட்சம் ஒரு வாரத்துலேருந்து 10 நாட்களுக்குள்ளே மாடு கன்றியணும் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. நல்ல தலை செட்டு, நல்ல முகலட்சணமாக இருக்குதுங்க மாடு. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்ல தெளிவான மாடுங்க. இந்த மாட்டோட கறவைத்திறனை பொறுத்த வரைக்கும் தலையீத்தில் ஒரு 7 6 13 லிட்டர் வரைக்கும் கறவைத்திறன் கேரண்டியாக எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக மாடுமே வந்து பார்த்தீங்கன்னா தரத்தில் இருக்குதுங்க. நீங்கள் நேரில் போய் பார்க்கும்போது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா தெளிவாக இருக்கும். நல்ல சைஸ் இருக்குதுங்க. நல்ல ஒரு தரமான ஒரு ஹெச்எஃப் கிராஸ் மாடுங்க. குணம் ரொம்ப சாதுவான குணம். குணத்தில் எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு. தண்ணி தீவனத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா ரூபாய் 49,500 சொல்லியிருக்காங்க. தேவைன்றவங்க மட்டும் வீட்டில் இருக்கிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. ஹெச்எஃப் கிராஸில் பக்கா குவாலிட்டியில் நல்ல முகலட்சணத்தில் நல்ல தலை செட்டில் தலையத்தில் ஒரு டீசெண்டான 12-13 லிட்டர் கறவைத்திறன் வேணும், ஃபைனல் குறைஞ்ச ஒரு 10 வச்சு கறக்கிற மாதிரி வேணும் அப்படின்றவங்க தாராளமாக இந்த மாட்டை நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாங்க. இந்த 5 மாடுகளுமே விற்பனைக்கு வந்திருக்கிற இடம் நாமக்கல் மாவட்டம் மோகனூர் ரோடு அணியாபுரம் என்ற ஊரில் இந்த 5 தரமான மாடுகள் விற்பனைக்கு இருக்குது. தேவைன்றவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்பாங்க. இதே மாதிரி உங்களோட கால்நடை யூடியூப் சேனலில் விளம்பரம் செஞ்சிருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற கான்டாக்ட் நம்பர் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். மாட்டோட பல்லாகட்டும் பாலாகட்டும் விலையாகட்டும் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மாட்டோட உரிமையாளர் சொன்னாங்க. நான் வீடியோவில் சொல்கிறேன். நீங்கள் மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிக்கணுங்க. எந்த ஒரு லாபமோ நஷ்டமோ கண்டிப்பாக King farms YouTube channel பொறுப்பே இருக்காதுங்க. King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.